ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். 17/7/2025 வியாழக்கிழமை அன்று ஆடி மாதத்தின் முதல் நாள். நிறைவேறாத வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொள்ள கோவில் கோயிலாக சென்று வேண்டுதல் வைத்திருப்போம். செய்யாத பிரார்த்தனைகள் கிடையாது, நிறைவேற்றாத நேர்த்திக்கடன் கிடையாது. ஆனால் வேண்டுதல் மட்டும் நிறைவேறாமலேயே இருக்கும். உதாரணத்துக்கு சில வீடுகளில் சுப காரிய தடை இருக்கும். தங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல வரன் கிடைக்காமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. திருமணம் ஆனவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்காது. இல்லைன்னா திருமணமான கணவன் மனைவி சண்டை சச்சரவோடு குடும்பத்தை நடத்திட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் திருமணம் ஆனவங்க பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். இப்படி குடும்ப சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது சரியாகிறதுக்கு அம்பாளிடம் எப்படி வேண்டுதல் வைக்கலாம்? குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லாமல் சில பேருக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுவாங்க. சில பேர் உடல் ரீதியாக ஆரோக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. இப்படிப்பட்டவர்களும் அந்த ஆடி மாதத்தின் முதல் நாளில் அம்பாளை வேண்டிக்கிட்டா நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். ஆடி மாதத்தில் முதல் நாள் வாங்க வேண்டிய பொருட்கள் பார்த்திங்கன்னா கல்லுப்பு, மஞ்சள் தூள், துவரம்பருப்பு. இது வாங்கி வைக்கிறதுனால நம் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சிவப்பு நிற கண்ணாடி வளையல், சிவப்பு குங்குமம் வாங்கி வைத்து வழிபாடு செய்வது நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நன்மைகளை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வேண்டுதல் நிறைவேற ஆடி மாதத்தின் முதல் நாள் வழிபாடு பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரூபா காசை வச்சு சுருட்டி முடிச்சு போட்டுக்கோங்க. இதை வேண்டுதல் கப்பணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முடிச்ச அம்பாள் பாதங்களை வச்சு நம்பிக்கையோட சரணாகதியோட வேண்டிக்கோங்க. ஒரே ஒரு வேண்டுதலை அம்பாள்கிட்ட சொல்லுங்க. பல பிரச்சனைகளை சொல்லி குழப்ப வேண்டாம். முதல் தேவைக்கான வேண்டுதலை மட்டும் வைத்து அந்த வேண்டுதல் நிறைவேற மனம் உருகி அம்மனை பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த ஆடி மாதம் முழுவதும் அந்த ஒரு ரூபா நாணயம் உங்கள் வீட்டு பூஜை அறையில் அம்பாளின் பாதத்திலே இருக்கட்டும். கட்டாயம் ஏதாவது அம்மனின் ஒரு படம் வந்து உங்கள் வீட்டில் இருக்கும் இல்லையா, அந்த அம்மன் பாதத்தில் இதை வைங்க. உங்களுடைய வீட்டில் அம்மன் படமே இல்லை அப்படின்னா காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி விளக்குக்கு பக்கத்தில் கூட இந்த முடிச்சை நீங்கள் வைக்கலாம். வேண்டுதல் நல்லபடியாக நிறைவேற வேண்டும். இந்த ஆடி மாதம் முடிந்த பிறகு நல்ல செய்தி செவிகளில் எட்ட வேணும் அப்படின்னு அம்பாள்கிட்ட உறுதியாக சொல்லிடுங்க. வேண்டுதல் நல்லபடியாக நடந்ததும் இந்த ஒரு ரூபா காசை கொண்டுட்டு போயிட்டு அம்மன் கோவிலில் உண்டியல்ல சேர்ப்பதா பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த முடிச்சை எக்காரணத்து கொண்டும் அவிழ்க்கக்கூடாது. ஆடி மாதம் முடிந்ததுக்கு அப்புறம் உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறம் இந்த ஒரு ரூபா காசை அப்படியே மஞ்சள் நிற முடிச்சோட கொண்டு போயிட்டு பக்கத்தில் உள்ள அம்மன் கோவிலில், வீட்டு பக்கத்தில் எந்த கோவில் இருந்தாலும் உண்டியல்ல சேர்த்துடுங்க.
ஆடி மாதம் முடிவதற்குள்ளே உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறிச்சு அப்படின்னாக்கா அந்த ஒரு ரூபா காசை நீங்கள் அப்பயே கொண்டு போய் போட வேணாம், வீட்டிலேயே இருக்கட்டும். ஆடி மாதம் முடிஞ்சதும் ஒரு வெள்ளிக்கிழமை அம்மன் கோவில் உண்டியலில் போயிட்டு நீங்கள் போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு தான், ஆனால் ரொம்பவே சக்தி வாய்ந்த வழிபாடு. இதை வருகிற வியாழக்கிழமை அன்று செய்கிறவங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். எவ்வளவோ போராட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் நடத்தி வந்திருந்தாலும் அந்த போராட்டங்களிலிருந்து விடுபட ஆடி மாத முதல் நாள் அம்பாள் வழிபாட்டை தவறாமல் செய்யுங்க. அம்பாளின் அருளாசியை முழுமையாக பெறுவீங்க. சந்தோஷமான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். வியாழக்கிழமையில் பிறக்கக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளில் நீங்கள் மறக்காமல் இந்த வழிபாடை செஞ்சு முடிச்சிடுங்க. அதே போல் அந்த மாதத்தின் முதல் நாள் காலையில் நீங்கள் வீடு நிலைக்கதவை திறந்ததும் அந்த தலைவாசலுக்கெலாம் கோலம் போடுவீங்க இல்லையா, தண்ணி தெளித்து கோலம் போட்டு முடித்ததும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக பட்டை பொடி எடுத்துக்கோங்க. அதை உங்கள் வீட்டை வந்து உள்ளே பார்த்தவாறு ஊதி விடுங்க. மாதத்தின் முதல் நாள், ஆங்கில மாதமோ அல்லது தமிழ் மாதமோ, ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாளில் காலையிலேயே இதை பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த மாதிரி செய்யும் பொழுது நம் வீட்டிலே உள்ள அனைத்து எதிர்மறை சக்திகளும் விலகி நேர்மறை சக்திகள் அதிகரிக்கும். பட்டை பொடி பொதுவாகவே பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. பணத்தடை எல்லாமே நீங்கி பண வரவை அதிகரித்து கொடுக்கும். ஆடி மாதத்தின் முதல் நாள் இதை செய்து பாருங்கள். பண வரவில் உள்ள தடைகள் நீங்கி பண வரவு அதிகரிக்கும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.